அவருக்கு தொண்ணூற்றி மூணு ஐபிஎஸ் பேட்சுன்ட்டு முப்பது வருஷம் முடிஞ்சால் டிஜிபி பதவி உயர்வுன்ட்டு அவருக்கு இப்போ பதவி உயர்வு கொடுத்துருக்காங்க. யாருக்கு?
இதை கொடுக்கறது யாரு?
ஸ்டேட் கவர்மெண்ட்டு, மாநில அரசு.
ஆனா சில பேர் இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்க,
ஆ இல்லை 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 மாநில அரசு தான் அந்த பதவி உயர்வு கொடுக்கும். மாநில அரசு ரெக்கமெண்ட் பண்ணாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கவே முடியாது இல்லையா? இணையத்தில் இருக்கக்கூடிய கூலிப்படை இருக்கு இல்லையா? இந்த இணையத்தில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியின் கூலிப்படை விஷயஞானத்தோட திட்டினா கூட நம்ம பொறுத்துக்கலாம். பொறுத்துக்கலாம்னா என்னது? புரிந்து கொள்ளலாம். பொறுத்துக்கிறதுக்கும் பொறுத்துக்காம போகிறதுக்கும் என்ன இருக்குது, அவ்வளோதான்.
எங்களுக்கு அவ்வளவுதான் அறிவுன்னு கொடுத்துட்டு போகலாம்.
ஆனால் அது கூட இல்லாமல், அதாவது நீ வந்து கூலிக்கு மாரடிக்க ஆரம்பிச்சேன்னா இதெல்லாம் நடக்கும், மக்கள் முடிவு பண்ணிட்டோம், அவ்வளோதான். நம்ம அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. இப்போ பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, எதற்காக சைலேஷ்குமார் யாதவுக்கு டிஜிபியாக பதவி உயர்வு கொடுக்கப்பட்டது? நீங்கள் தானே ஐயா சொன்னீங்க இது தென்னிந்தியாவின் ஜாலியன் வாலாபாக்னு. ஒரு போலீஸ்காரர் கூட நீங்கள் சிறைக்கு அனுப்பல. மாற அரசு என்ன சொல்லுது? நேற்று ஒரு நீண்ட அறிக்கை வருது எல்லா பேப்பர்லையும், இன்னைக்கு காலையில் வந்துருக்கு.
ஆமா.
தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடி உயிர் துறந்தவர்களுக்கு நீதி பெற்றுத் தருகிறோம் என கூறி ஆட்சிக்கு வந்த dmk தற்போது படுகொலையில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரி சைலேஷ்குமார் யாதவ் என்பவருக்கு பதவி உயர்வு வழங்கியிருந்தது. இந்த நிகழ்வு பெரும் இடியாக மக்கள் மத்தியில் விழ, ஸ்டாலின் தலைமையிலான விடியல் ஆட்சிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் naam tamilar katchi அண்ணன் seeman அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இருந்தார். seeman அவர்களை இருபத்து நாலு மணி நேரமும் கொச்சைப்படுத்தி பேசி வயிறு வளர்க்கும் திராவிட அல்லகை u two brutus minor பதவி உயர்விற்கு dmk விற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் அண்ணன் சீமானை லூசு என்றும் எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருந்தார். இதற்கு பதிலடி தரும் வகையில் பத்திரிகையாளர் மணி அவர்கள் சைலேஷ்குமார் யாதவிற்கு பதவி உயர்வு அளிக்க முக்கிய பங்காற்றியது dmk தான் என வீடியோ ஒன்றில் பேசியுள்ளார். ஏடிஎம்கே ஆட்சியை பொறுக்க முடியாமல் dmk விற்கு ஆதரவாக கடந்த காலங்களில் செயல்பட்ட நபரே இன்று dmk ஆட்சியை அம்பலப்படுத்தியுள்ளார் என்பதும் மணி அவர்கள் பேசியுள்ள காணொலியை வைத்து u two brutus மெனருக்கு தம்பிகள் தக்க பதிலடி அளித்து வருகிறார்கள்.